Welcome to Suresh sorry Geethasaraswathi boutique. நம்மளோட சேனல் நேமை நம்ம மாற்றிட்டோம். வாங்க இன்னைக்கு நார்மல் கிராஸ் கட்டிங் எப்படி ஸ்டிச் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் Geethasaraswathi சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நார்மல் கிராஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். சாதா ப்ளவுஸில் நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது நேற்றுக்கும் பார்த்தோம். இப்போயும் நம்ம வந்து கட்டிங் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எண்பது பாயிண்டில் வந்து நான் கிராஸ் கட்டிங் போட போகிறேன். அதனால இது மாதிரி ரெண்டாக போட்டு தான் போடுவேன். முதல்ல ஸ்லீவை வந்து கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் உடம்பு பகுதியை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நாலாக போட போகிறோம் துணியை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மடிச்சுட்டு மடிப்பு பகுதி ரெண்டாக துணியை மடிச்சுக்கணும். அடுத்து அதுக்கப்புறம் துணியை நாலாக நம்ம போட்டுக்கணும். இப்போ நம்ம ஸ்லீவை வந்து குறித்து எடுத்துக்கிற போகிறேன் நான். நார்மல் ஸ்லீவ் இது வந்துட்டு இப்போ இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அளந்துக்கலாம்.
நாலு கோடி நூறுரூவா, நாலு கோடி நூறுரூவா, ரெண்டு கோடி ஐம்பது ரூபா. பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு கோடி நூறு, ரெண்டு கோடி ஐம்பது.
ஆறரை நமக்கு இருக்குது. ஆறரை அப்படின்னா
பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு கோடி நூறுரூவா, நாலு கோடி நூறுரூவா, ரெண்டு கோடி ஐம்பது ரூபா. பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு கோடி நூறு, ரெண்டு கோடி ஐம்பது.
ஆறரை ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம சேர்த்துப்போம். ஆறரை
பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு கோடி நூறுரூவா, நாலு கோடி நூறுரூவா, ரெண்டு கோடி ஐம்பது ரூபா.
ஏழரை எட்டரை எட்டரை எட்டு சாரி ஆறரை ஏழு எட்டு வைப்போம்.
பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு கோடி நூறுரூவா, ரெண்டு கோடி ஐம்பது.
அரை இன்ச்சு வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ
பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு கோடி நூறு, ரெண்டு கோடி ஐம்பது. பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு கோடி நூறுரூவா, நாலு கோடி நூறுரூவா, ரெண்டு கோடி ஐம்பது ரூபா.
எட்டுங்களா, ஆறரை ஏழரை எட்டு, அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க.
பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு கோடி நூறு, ரெண்டு கோடி ஐம்பது.
இது எக்ஸ்ட்ரா நான் வச்சுக்கிறேன்.
பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு கோடி நூறுரூவா, நாலு கோடி நூறுரூவா, ரெண்டு கோடி ஐம்பது ரூபா.
அப்படின்னா கரெக்டாக ஆறரை இருக்குது, ஏழரை எட்டு வைப்போம்.
பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு கோடி நூறு, ரெண்டு கோடி ஐம்பது.
அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால நான் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன்.
பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு கோடி.
எட்டரை இன்ச்சு எட்டரை இன்ச்சில் கரெக்டாக வந்து மூணு இன்ச்சு வந்து நம்ம கம்மி பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இந்தாண்ட சைடில் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வந்து நம்ம விட்டுருவோம். இப்போ கையோட படம் வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். இந்த இடத்துல இந்த மாதிரி இறங்கி நமக்கு படம் வரணும். டிராயிங் கரெக்டாக பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம குடையிறதுக்கு வந்து எப்படி குடைவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை இன்ச் வந்துட்டு நம்ம மேலே கரெக்டாக நம்மளோட மடிப்பு பகுதியில் ஒன்றரை இன்ச்சு விட்டுறணும். இங்கே வந்து நம்ம தையலுக்காக நம்ம வந்து துணி விடுவோம். அதுக்காக ஒரு இன்ச்சு வந்து நம்ம விட்டு போகிறோம். விட்டுட்டு முக்கால் இன்ச்சுக்கு குடஞ்சி எடுத்துக்கலாம். கரெக்டாக முக்கால் இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. முக்கால் இன்ச்சுக்கு குடஞ்சி எடுத்துக்குவோம். இந்த மூணு டாட்டையுமே நீங்கள் வந்து கரெக்டாக ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா இதுதான் கை குழிவோட படம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கையை வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இப்போதைக்கு கை குடையிறத கட் பண்ணிக்கல. நான் தைக்கும் போது தான் வச்சு பார்த்து எடுத்துப்பேன்.
பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு படி நூறுரூவா, நாலு படி நூறுரூவா, ரெண்டு படி ஐம்பது ரூபா. பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு படி நூறு, ரெண்டு படி ஐம்பது. பச்சை கடலை, பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலை நாலு படி நூறுரூவா, நாலு படி நூறுரூவா, ரெண்டு படி ஐம்பது ரூபா. பச்சை வேர்க்கடலை, பச்சை கடலை நாலு படி நூறு.
அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இது மடித்து அடிச்சிருவோம். இந்த இடத்துல தைக்கும் போது நம்ம கரெக்டாக பார்த்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். துணியை வந்து ரெண்டாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து கிராஸ் கட்டிங், அதனால நம்ம எப்படி போட்டே நம்ம வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போது பேக்கில் கரெக்டாக இந்த ஷோல்டரும் கீழே இருக்கிற நம்மளோட இடுப்போட அந்த இந்த எண்டையும் கரெக்டாக வந்து நம்ம நம்ம துணியில் வந்து மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக நமக்கு பதிமூணு இன்ச் வந்து கிடச்சிருக்கு. பதிமூணு இன்ச்சு ப்ளஸ் வந்துட்டு ரெண்டு இன்ச்சு நாங்கள் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். பதினஞ்சு. எதுக்கு ரெண்டு இன்ச்சுனா கீழே ஒன்றரை இன்ச்சு மடிக்கிறதுக்காக, மேலே வந்து அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக. இப்போது பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு கரெக்டாக இருக்குங்களா? அது மார்க் பண்ணியாச்சு. மார்பு சுற்றளவு வந்து நம்ம இப்போ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொக்கி பக்கம் வந்து நம்ம வந்து
ஐயோ, இந்த அம்மா என்ன மாவு லைவ் பைத்தியமாயிட மாட்டுக்கு.
இப்போது பத்து இன்ச்சு வந்து மார்பு சுற்றளவில் நான் எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல கொக்கி பக்கம் ரொம்பவும் இழுக்காமல் கரெக்டான அளவில் வச்சு நீங்கள் மார்பு சுற்றளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அழகாக வந்து ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிட்டேன். பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று வச்சுக்கிட்டேன் மார்பு சுற்றளவு. கரெக்டாக நான் இப்போ அதில் லைன் போ போட்டுக்கிறேன். இதுதான் நம்மளோட மார்பு சுற்றளவோட அளவு. இப்போது பதினஞ்சு வந்து பின் உயரம் வந்து பதினஞ்சு, அதையும் மார்க் பண்ணி நம்ம குறிச்சிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம எடு ஒன்றரை இன்ச்சு. இப்போ நம்ம ஆம்கோல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். ஆம்கோல் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு மடிச்சடிப்போங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம இங்கே விட்டுட்டு இந்த இடத்துல கரெக்டாக நம்ம குறித்த இடத்துல நம்ம லாஸ்ட்டு எண்டு வச்சுட்டு நம்ம இங்கே தைய கரெக்டாக தையல்கிட்ட மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு மேலே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் ஆம்கோலோட அளவு. கரெக்டாக அஞ்சரை வருது. ஆம்கோலோட அளவு வந்து அஞ்சரை வருது. ஈஸியாக நம்ம ஆம்கோல் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி கண்டுபிடிச்சோம்னாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். கழுத்து அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே காலே தாராளமாக உங்களுக்கு வச்சுக்கலாம். நமக்கு பார்க்கும் ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் கழுத்து அகலம் கரெக்டாக நமக்கு தெரியும், தைக்க தைக்க நமக்கு கரெக்டாக புரியும். அப்படி இல்லாதவங்க தெரியல அப்படிங்கிறவங்க இது மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே வச்சு பார்க்குறோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம வந்து படம் போடுற சேஃபு கரெக்டாக படம் போடுற சேஃபுக்கு இருக்கா அந்த வளைவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். கழுத்தோட அகலம் வந்துட்டு ரெண்டே கால், கழுத்தோட அகலம் ரெண்டே கால், ஷோல்ட்ரு வந்து மூணு, ஆம்கோலோட அளவு வந்துட்டு அஞ்சரை. சரிங்களா? இப்போ நான் இதை பாக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது அஞ்சரையோட பாதி ரெண்டே முக்கால், ரெண்டே முக்காலை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சரையோட பாதி அளவு இப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ, இப்போ ஆம்கோல் ஆறாக இருக்குன்னா மூணு, அஞ்சா இருக்குன்னா ரெண்டரை, அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம இந்த டாட்டை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஒன்றரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின் கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெண்டு டாட்டையும் ஒன்றா வச்சுட்டு கரெக்டாக நம்மளோட வளைவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த துணியை வச்சு தான் நம்ம வந்து இப்போது கழுத்தோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போது கால் இன்ச்சு வந்து நம்ம மேலே குறிச்சிக்கணும். அடித்து திருப்பும் போது கரெக்டாக இருக்கும். ரெண்டே காலுக்கு இங்கேயும் மார்க் பண்ணியாச்சு. இப்போது இதில் டிராயிங் பண்ணிக்கலாம்.
பண்ணுங்க பண்ணுங்க. ராஜினியம்மா.
மூணு இன்ச் இருக்குது. இப்போ இந்த ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நான் இந்த ஆண்டை வந்துட்டு ரவுண்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்க வச்சுருக்கிற இடத்த இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா மடித்து அடிக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக. இப்போது கிராஸ் கட்டிங் துணியை கரெக்டாக கிராஸாக விழுகிற மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு ஒரு நாலு இன்ச் அளவு நம்மளோட பேக் பார்ட்டோட துணியை நம்ம வந்து மடித்து விட்டுக்க போகிறேன்.
ஆஹா.
இப்போது நம்ம பேக் பார்ட்டை வச்சுட்டு நம்ம கரெக்டாக வந்துட்டு படம் வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு நாலு இன்ச்சுக்கு துணியை மடிச்சுட்டு படம் வரைஞ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போதான் கிராஸ் கட்டிங்க்கு வேலை. கரெக்டாக நம்ம மூணு இன்ச்சுக்கு குறிச்சிக்கலாம். மூணு இன்ச்சுக்கு கரெக்டாக வந்து ஆம்கோல் பகுதியில் குறிச்சிக்கிட்டே வரணும். இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணால் மட்டும்தான் துணி கை வந்து கொஞ்சம் சுருக்கம் கண்டிப்பாக நமக்கு விழுகும். அஞ்சரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எப்பயும் போல் பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போது அதே மாதிரியே அஞ்சரையில் பாதி ரெண்டே முக்கால். இந்த பக்கம் வந்து ஒரு இன்ச் தான் நம்ம வச்சுக்கணும். பேக்கில் வந்து நம்ம வந்து ஒன்னே கால் வச்சோம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச் தான் நம்ம வந்து வைக்கணும். கை வந்து கரெக்டாக ஆம்கோல்கிட்ட துணி வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இல்லாமல் இருக்கும், அதுக்காக ஒரு இன்ச் தான் நம்ம வைக்கணும். இப்போ நம்ம முன்கழுத்தோட இறக்கம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முன்கழுத்தோட இறக்கம் கரெக்டான சேஃபில் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். கரெக்டாக நமக்கு அஞ்சரை இருக்குது.
இவ்ளோ சவுண்டா பேசுறீங்க. பயம், கூச்சம், நாச்சம். ம்.
முன்தட்டோட இறக்கம் எவ்வளோ, முன்தட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தரை இருக்குது. கரெக்டாக வந்து பத்தரை இருக்குது. ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக வச்சு பாருங்கள். பத்தரை இன்ச்சு வந்துருக்கு முன்தட்டோட இறக்கம். நம்ம வந்து கரெக்டாக பத்தரை இருந்துச்சு அப்படின்னா ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி கரெக்டாக பதினொன்றரை நம்ம வச்சுக்க போகிறோம். கரெக்டாக பதினொன்றரை, பத்தரை, ஒரு இன்ச்சு அதிகமாக பதினொன்றரை. அதுவே கொக்கி பக்கம் வந்து கரெக்டாக பத்தரை இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். இப்போது நமக்கு எக்ஸ்ட்ரா இங்கே துணி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக அஞ்சு இன்ச்சு இருக்குது. இங்கே நமக்கு நாலு இருந்துச்சு அப்படின்னா சரி, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நேற்று தெரியாம போச்சு.
கரெக்டாக நாலு இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? நாலு இருக்குது கரெக்டாக அந்த இடத்துல. நம்ம இந்த பக்க பகுதியில் கிடைக்கிற அளவை விட ஒரு இன்ச்சு வந்து நம்ம அளவு நம்ம வெட்டுற ப்ளவுஸில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெட்டுறது கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா நடுப்புற கால் இன்ச்சுக்கு நம்ம பிடிப்போம், மேலே நம்ம பிடிப்போம், கழுத்து திருப்புவோம், அடுத்து நம்ம வந்துட்டு பட்டி வந்து பட்டிக்கு அரை இன்ச்சு நம்ம விடுவோம். அதனால நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கொக்கி பக்கம் வந்துட்டு கரெக்டாக உங்களுக்கு ரெடி அளவு எவ்வளோ கிடைச்சாலும் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு நம்ம வெட்டுற ப்ளவுஸில் கிடச்சிது அப்படின்னா நம்மளோட முன் தட்டும் கரெக்டான அளவில் நமக்கு கிடைக்கும்.
ஒரு வாரம் மட்டும் அந்த மூளை செக்காலையில் வடக்கடை செக்காலையும் இது பண்ணி டிக்கில் பிடிச்சி அந்த வாரம் கொண்டு விட்டுருவான். அப்புறம் அங்கே செட்டிக்காய்ச்சி அந்த மூளையில் அந்த அந்த மூளை வந்து பிடிச்சி அதுவும் அஞ்சு ரூபா பிடிச்சி வாசி விட்டுருவான்.
இந்த பக்கம் கரெக்டாக பதினொன்று.
தேவை இருப்பான்.
இப்போ நம்ம இந்த டாட்டை
இது மட்டம் கட்டி அதெல்லாம் அதெல்லாம் பூரா அதான் தார் ரோடு மாதிரி மட்டம் கட்டி அச்சு கல் அதாவது அது எழுபது எழுபது ஐம்பது கல் அதெல்லாம் பிடிக்கும்.
ஒன்று சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அழகாக இந்த கழுத்தோட கேர்வை வரைஞ்சிட்டு நம்ம வெட்டி எடுத்துக்க போகிறோம்.
இந்த உடம்பு மேலே ஏற மூவாடி கழுத்தா
இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முன் முன் தட்டு எப்படி எப்படி வெட்டணும் கிராஸானா நம்மளோட ஃப்ரண்ட் பேக் பார்ட் எடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டில் கிராஸாக போட்டுக்கணும்.
சப்பில் ஒத்தக்கால ஒத்தக்கால மூவாடி கல் வந்து மேலே பிடிச்சி போய் அந்த மாலை பைப் உள்ள ஒரு மணி நேரம் லோடு மொத்தமாக ஏற்றி விட்டோம்.
கிராஸாக போட்டுட்டு நாலு இன்ச்சுக்கு வந்து மடிச்சிடணும்.
அப்புறம் மூணு வாரம் நல்லா தாறு பேனல் தாறு விட்டு நான் போட்டு பிடிச்ச போட்டு ஏற்றி விட்டு உயரமா
மடித்து விட்டுட்டு மடிச்சுன்னா இந்த மாதிரி இப்படி மடிச்சுக்க போகிறோம். இப்படி தான் மடிக்க போகிறோம். கரெக்டாக இந்த மாதிரி துணியை மேலே போட்டுட்டு இப்படி மடிச்சுட்டு டிராயிங் சுற்றி பண்ணிவிட்டு ஆம்கோல் பகுதியில் வந்து கரெக்டாக நம்ம மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு வரணும்.
இந்த
ஷோல்டருக்கும் இந்த க இந்த கேப்பில் நம்ம மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும்.
தண்ணிமா தாத்தா பெரிய போகுது. அதெல்லாம் அப்படியே அப்படியே நிறையா கட்டு மண்ணு பத்தல இல்லை.
பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா முன்தட்டு வந்துட்டு நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு முன்தட்டு எவ்வளோ கிடைச்சாலும் ஒரு இன்ச்சு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்க போகிறோம்.
மூணு நாலு மூணு படி மூணு நாலு படி போட்டு மண்ணு பத்தல. எவ்வளோ மண்ணா மண்ணை கட்டி போட்டியா ஜெயில.
இப்போ நம்ம பட்டி வந்து எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்.
கண்ணு ஏன் கண்ணு
கரெக்டாக இந்த இடத்துக்கு இருக்கணும், இங்கே தான் குழிவு இருக்கணும்.
அப்பா எத்தனை
பட்டி வந்து எப்பயும் வெட்டுறதுக்கு நம்ம சைடு தான் கனெக்ட் பண்ணிக்கணும். ரெண்டரை இருக்கு,
இதெல்லாம் அசிங்கம் பாவம்.
பறக்குதுங்க. ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
அம்மா இதை கழட்டி விட்டுருக்கேன், வேணாம். இதை கழட்டி விட்டுருக்கேன். ம் கழட்டு
பட்டி கரெக்டாக ரெண்டரை இருக்கு. நமக்கு இந்த சைடு மூன்றரை வந்ததுன்னா கால் இன்ச்சு இங்கே மடிக்கிறதுக்கும் மேலே பிடிக்கிறதுக்கும் சரியாயிடும். அதனால நான் இங்கே நாலு இன்ச்சு வச்சுக்கிறேன்.
கழட்டு.
நாலு இன்ச்சு ஃபஸ்ட்டு வச்சுட்டுச்சு நாலு இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணி மூன்றரை இன்ச்சு இங்கே வைக்கிறோம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து அரை இன்ச்சு இதுலேருந்து இது அரை இன்ச்சு கம்மி பண்ணி கரெக்டாக மூணு இன்ச்சு நம்ம வச்சுட்டோம். இதுதான் பட்டியோட அளவு. வெட்டிட்டோம்.
ஐயோ பொம்பளை கண்ணு ஸ்பெஷல் இருக்கணும், பாட்டில் பேச இருக்கணும்.
ம் கரெக்டாக இந்த இதில் வந்து நம்ம கொக்கி பட்டி நூல் பட்டி எடுத்துக்கலாம். கொக்கி பட்டியை விட நூல் பட்டி கொஞ்சம் வந்து துணி எக்ஸ்ட்ரா எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து துணி பட்டி வந்து ஒரு பட்டி தான் கிடச்சிருக்கு. இதில் வந்துட்டு இவ்வளோதான் துணி மிச்சம். அதனால நம்ம இன்னொரு துணி எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸ் பீஸை வெட்டி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு கிராஸ் பீஸு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸுக்கான துணி அவ்வளோதான், இவ்வளோதான் மிச்சம். நமக்கு பட்டி வந்து இதில் ஒரு பட்டி தான் கிடச்சிருக்கு, பட்டி வந்து கிடைக்கல. கை, பட்டி, கிராஸ் பீஸு, ஓப்பன் பீஸு எல்லாமே இதுலேயே இருக்குது. நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் ஆம்கோல் வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Geethasaraswathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வெட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ எப்படி அமையுதுன்னு சொல்லி சொல்லுங்கள். டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.
இப்போ வந்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறதா?
நான் தான் போனேன்.